ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால் எம்ஹெச்சிசியோட மேக்ஸ் ப்ரீவியஸ் கொஷின் சால்வ் பண்ணி போட சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால் இன்றைக்கி ஒரு 15 சம்மாடு சால்வ் பண்ணி காட்ட போகிறோம். இன்றைக்கி 15, நாளைக்கு 15, டெய்லி நம்ம சீரீஸ் வரும். இந்த எக்ஸாம் முடிகிற வரைக்கும் மேக்ஸிமம் இந்த கொஷினெல்லாம் ஈஸியாக தேவை. நீங்கள் பார்த்தாவே யோசிச்சு போட்டுருங்க. இருந்தாலும் நம்ம சால்வ் பண்ணுவோம். ஒரு இந்த 1 வீக்கில் மேக்ஸ் இருக்கிற எல்லா ப்ரீவியஸ் கொஷின் சால்வ் பண்ணிடுவோம். இன்றைக்கி சால்வ் பண்ண எல்லா ப்ரீவியஸ் கொஷின் வேணா கூட உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கணுன்னா கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைன்னா வாங்க செம்ம சால்வ் பண்ணலாம். பாதியெல்லாம் நான் வாசிச்சு காட்டுறேன், ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இந்த சீரீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாருமே மேக்ஸ் ப்ரீவியஸ் கொஷின் சால்வ் பண்ணலையாட்டா நாம் சால்வ் பண்ணுவோம். ஃபஸ்ட் டைமாக ஃபஸ்ட்டு என்ன சொல்லி வைக்கிறாங்க, ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு நம்பரையும் பாருங்கள், -15 இன்ட்டு -12 ரெண்டையும் மல்டிப்ளேஷன் பண்ணால் என்ன வரும்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இது இருக்குது மைனஸு மைனஸு ஃபஸ்ட்டு மல்டிப்ளேஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பேசிக்கலாக தெரியும்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ஆட் பண்ணோம்னா ப்ளஸ் வருங்க. அதுவே மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்க்கு என்ன வேல்யூ வரும்னா மைனஸுங்க. அதுவே ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் பண்ணாலும் மைனஸ் கிடைக்குங்க. அதுவே ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு ப்ளஸ் கிடைக்குங்க. இந்த பேசிக் லா தெரிஞ்சால் போதுங்க, இந்த சம் ஈஸியாக அப்ரோச் பண்ணிடலாம். மைனஸ் இன்ட்டு மைனஸ் நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னு சொன்னாங்க, ப்ளஸ் ஆங்க. ப்ளஸ் போட்டு இனி இந்த ரெண்டையும் மல்டிப்ளேஷன் பண்ணுங்க. 15 இன்ட்டு 12 மல்டிப்ளேஷன் பண்ண என்ன வருது, 180. 180 தாங்க ஆன்சர்ஸ். நீங்கள் இங்கே மைனஸ் இது மட்டும் கரெக்டாக பார்த்தீங்க. ஆப்ஷனில் என்ன இருக்குன்னா இருங்க, ஆப்ஷனில் என்னென்ன வேல்யூ இருக்குன்னு சொல்கிறேன். ஆப்ஷனில் -8 180 + 180 ± 27, அதுக்கப்புறம் 3 இருக்குதுங்க. இது மாதிரி தான் கொடுப்பாங்க. நீங்கள் -180 போட்டீங்கன்னா தவறு, +180 தான் ஆன்சர். இதெல்லாம் பார்த்துங்க. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். 50 நிமிடங்களில் ஒரு ஹீட்டர் 5 யூனிட் மின்சாரத்தை பயன்படுத்துகிறது எனில் 2 மணி நேரத்துக்கு எவ்வளவு யூனிட் மின்சாரத்தை பயன்படுத்தும் சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணீங்கன்னா ஒரு நிமிடத்துக்கு அந்த ஹீட்டர் வந்து எவ்வளோ யூனிட் எடுத்துக்குதுன்னு சொல்லி ஃபைன் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம 2.5 மணி நேரத்தை கன்வெர்ட் பண்ணி சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, 50 நிமிடம், 50 நிமிடத்துக்கு 5 யூனிட் மின்சாரம் பயன்படுத்துங்கன்னா ஒரு நிமிடத்துக்கு வேணும்னா இது வந்து 50ஆல் டிவைட் பண்ணால் கிடைக்குமா? 5/50 டிவைட் பண்ணிங்கன்னா இது 1 டைம், இது 10 டைமா, 1/10ஓட வேல்யூ என்ன 0.1 வருமா? ஒரு நிமிடத்துக்கு எவ்வளோ யூனிட் மின்சாரத்தை வெளியேற்றுதுன்னா 0.1 யூனிட் மின்சாரத்தை பயன்படுத்துதுங்க. அப்படின்னா இங்கே என்ன கேட்டுக்கிறாங்க, 2.5 மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ நிமிடம் இருக்குங்க, எவ்வளோ நிமிடம் இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். 60யா? 60. இன்னொரு ஒரு மணி நேரத்தில் 60ங்க. அப்புறம் அரை மணி நேரத்தில் 30 இருக்குமா? ஃபுல்லி ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணால் 150 வருதா? 150 நிமிடத்தில் எவ்வளோ அந்த ஹீட்டர் வந்து மின்சாரத்தை யூஸ் பண்ணுன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அதனால 150 இன்ட்டு இந்த 0.1 நிமிடத்துக்கு அதை மல்டிப்ளேஷன் பண்ணுங்க. மல்டிப்ளேஷன் பண்ணி என்ன வருது, 15 வருதா? 15 தாங்க. 15 நிமிட 15 யூனிட் மின்சாரத்தை யூஸ் பண்ணுன்னு சொல்லி ஃபைன் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் கொஷின் இதே போல சால்வ் பண்ணலாம். நான் கொஷின் படிக்கிற பாருங்க. ராம் தொடர்ச்சியாக 4 நாட்கள் முறையே 4 மணி நேரம், 7 மணி நேரம் மற்றும் 5 மணி நேரம் தொடர்ந்து படித்துள்ளார். ஒருத்தர் வந்து 4 நாட்கள்ல 4 மணி நேரம், அதுக்கப்புறம் 7 மணி நேரம், அதுக்கப்புறம் 5 மணி நேரம் தொடர்ச்சியாக படிக்கிறான்னா அவர் வந்து ஒரு நாளைக்கு சராசரியாக எவ்வளோ நேரம் படித்துள்ளார்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அப்படி கேட்டாங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணீங்கன்னா இந்த மூணையும் கூட்டுங்க. டோட்டலாக அவர் எவ்வளோ நாள் யூஸ் பண்ணிக்கிறாரு, 4 நாளாக சேர்ந்து படிச்சுக்கிறாரா, இந்த இது ஃபுல்லி டோட்டல் பண்ணிங்கன்னா எவ்வளோ ஒரு 16 பை அவர் எத்தனை நாளாக டோட்டலாக படிச்சிருக்கிறாரு, 4 நாளாக. 4 நாளாக இது 4 ஆல் டிவைட் பண்ணுங்க. 4 ஆல் டிவைட் பண்ணும்போது இது 1 டைம், இது 4 டைமா தொடர்ச்சியாக அவர் வந்து 4 மணி நேரம் தொடர்ச்சியாக படிச்சிருப்பார். ஒரு நாளுக்கு 4 மணி நேரம் படிச்சிருப்பாருன்னு சொல்லி ஃபைன் பண்ணிட்டோம். இதே போல் நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாங்க. ஒரு ஒரு கொஷினாக சால்வ் பண்ணலாம். 4:7 என்பதுக்கு சமமான விகிதம் என்னன்னு சொல்லி இது மாதிரி கேட்டாங்கன்னா ஒவ்வொரு ஆப்ஷன்லேருந்து நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள். ஒவ்வொரு ரேஷியும் டிவைட் பண்ணுங்கள். டிவைட் பண்ணீங்கன்னா இந்த வேல்யூ வருதான்னு சொல்லி செக் பண்ணுங்கள். 1:7 ரெண்டு வர காமன் டேபிள் இல்லை, டிவைட் பண்ண முடியாது, விட்டுருங்க. அடுத்து பாருங்கள், 9:14 காமன் நம்பரே கிடையாது, அதனால டிவைட் பண்ண முடியாது. இந்த ரெண்டையும் பாருங்க, இது 2 டேபிள கேன்சல் பண்ணால் 7 is to நமக்கு என்ன வரும், 6ன்னு வரும். இதுக்கு மேலே நம்மள இதை சிம்பிளிஃபிகேஷன் பண்ண முடியாது, இதுவும் கிடையாதுங்க. அடுத்த ஆப்ஷன் பாருங்க, இது சிம்பிளிஃபிகேஷன் பண்ணி பாருங்க. இது வந்து 4 3 டேபிள கேன்சல் பண்ணோம்னா இது 4 டைம் வருங்க, இது 7 டைம் வருதாங்க. நம்மளுக்கு கரெக்டாக வருது அப்படின்னா டி தான் ஆப்ஷனாக இருக்குது. நீங்கள் இது மாதிரி சமுக்கு என்ன பண்ணுங்க, ஆப்ஷன்லேருந்து அப்ரோச் பண்ணுங்க. இதுக்கு என்பது சமமான விகிதம்னா இது டிவைட் பண்ணீங்கன்னா இந்த வேல்யூ வருங்க, டிவைட் பண்ணால் இந்த வேல்யூ வருதாங்க, அவ்வளோதான் வேலை முடிஞ்சு. அடுத்து பாருங்க, இந்த ரெண்டையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் என்ன வேல்யூ வருதுன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன், டேரெக்டாக நம்பராகவே எடுத்துக்கிறேன், அதுக்கப்புறம் பாயிண்ட்டை ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு முழு நம்பரை எடுத்து மல்டிப்ளிகேஷன் பண்ணுறேன். 2 × 2 பண்ணால் 4, 2 × 7 1 14ஆங்க. அடுத்தது மல்டிப்ளிகேஷன் பண்ணுங்கள், எல்லாத்தையும் மல்டிப்ளிகேஷன் தெரியுமா? 4 10 மிச்சம் 1 வருதாங்க. அடுத்தது இதுக்கு வந்து எத்தனை டிஜிட் பாயிண்ட்டுக்கு அப்புறம் பாருங்க, பாயிண்ட்டுக்கு அப்புறம் இங்கே ஒரு டிஜிட் இருக்குது, இங்கே ஒரு டிஜிட். டோட்டலாக நம்ம 2 டிஜிட் பாயிண்ட்டுக்கு முன்னால் புள்ளி வச்சா வேலை முடிஞ்சதா? 1 டிஜிட் 2 டிஜிட், இங்கே புள்ளி வச்சிங்கன்னா வேலை முடிஞ்சு 23.04 வருதாங்க. ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். இது மாதிரி சம் கொடுத்தாங்கன்னா ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ரெண்டு நம்பரையும் முழு நம்பராக ஃபஸ்ட்டு எழுதிக்கிங்க. எழுதிட்டு பெருக்கி ஆன்சர் எடுத்து வச்சுட்டு எத்தனை டிஜிட் பாயிண்ட் இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு டிஜிட், இங்கே ஒரு டிஜிட், டோட்டலாக 2 டிஜிட், 1 2, இங்கே பாயிண்ட் வச்சிங்கன்னா வேலை முடிஞ்சு. சிம்பிளாக இதுதான். அடுத்த கொஸ்டின் பாருங்க, 150 கிராம் is equal to ஒரு கிலோவில் வந்து எவ்வளோ கிராம் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியணும். ஒரு கிலோவில் 1000 கிராம் இருக்குமாங்க வச்சுக்கோங்க. அப்புறம் 1000 கிராம் போயிடுச்சுன்னா மிச்சம் எவ்வளோ கிராம் இருக்குது? 1000 கிராம் போயிடுச்சுன்னா மிச்சம் எக்ஸ்ட்ரா 500 கிராம் இருக்குமா? 1 kg 500 gram, அவ்வளோதான் வேலை முடிஞ்சுது. ஃபஸ்ட்டு ஒரு கிராமுக்கு ஒரு கேஜிக்கு எவ்வளோ கிராம்னு சொல்லி பாருங்க. 1 கேஜிக்கு நம்மளுக்கு எவ்வளோ கிராம் இருக்குது? 1000 கிராம் இருக்குது. அதனால் 1000 கிராம் போயிடுச்சுன்னா 1500ல் மிச்சம் 500 கிராம் இருக்குமா? அதனால் 1 kg 500 gram, வேலை முடிஞ்சுது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, 2023ஆம் ஆண்டு ஒரு நகரின் மக்கள் தொகை 2,25,000 இருக்குதுன்ட்டாங்க. அதை வந்து நீங்கள் 100%ன்னு எடுத்து 100% ஈக்குவல் டு 2,25,000 போட்டுக்குங்க. அடுத்த ஆண்டு இதுலேயே 10% இன்க்ரீஸ் ஆச்சுன்னா 10%னா இங்கே ஒரு 0 கேன்சல் பண்ணால் 10 வருமா? அதே போல் இங்கே ஒரு 0 கேன்சல் பண்ணுங்க. கேன்சல் பண்ணும்போது 2 லட்சத்தி ஏன்னா 22,500ன்னு வருதா? இப்போ என்ன பண்ணீங்கன்னா அடுத்த ஆண்டில் எவ்வளோ மக்கள் தொகை இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லித்தானே கேட்டுக்கிறாங்க. ரெண்டையும் டோட்டல் பண்ணுங்க. டோட்டல் பண்ணீங்கன்னா வேலை முடிஞ்சுது. இங்கே போட்டுக்கோங்க, வேலை முடிஞ்சுதாங்க. இனி எல்லாத்தையும் 0 0 0 5 7 4 2,47,500 பேர் இன்க்ரீஸ் ஆகியிருப்பாங்க. வேலை முடிஞ்சு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணீங்கன்னா கொடுத்த வேல்யூ வந்து 100% வச்சுக்கோங்க. 10% இதில் எவ்வளோன்னு சொல்லி ஃபைன் பண்ணுங்க. 10% எப்படி ஈஸியாக ஃபைன் பண்ண நம்ம வீடியோ போட்டுருக்கிறோம், பார்க்காதீங்க, பார்த்துக்குங்க. 10% வேணா இது ஒரு 0 கேன்சல் பண்ணால் நம்மளுக்கு 10% வருமா? அதே போல் அங்கேயும் ஒரு 0 கேன்சல் பண்ணுங்க. கேன்சல் பண்ணோடனே 22,500 வருது. அடுத்த ஆண்டில் வந்து ஏற்கனவே இருக்கிற மக்கள் தொகையோட இப்போ எக்ஸ்ட்ரா அடுத்த வருஷத்துல 10% இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதை ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு எவ்வளோ வருது? 2,47,500 பேர் இன்க்ரீஸ் ஆயிருப்பாங்கன்னு சொல்லி ஃபைன் பண்ணிட்டு அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு தோட்டத்தில் ஒவ்வொரு நாளும் 55 லிட்டர் தண்ணி தேவைப்படுகிறது. ஒரு தோட்டத்துக்கு ஒவ்வொரு நாளும் 55 லிட்டர் தண்ணி தேவைப்படுதுங்கிறாங்க. இருங்க அந்த கொஸ்டின் எடுத்துக்கிறேன். 3 வாரத்துக்கும் தெளிக்கப்படும் தண்ணீரின் அளவு என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஒரு வாரத்துல எவ்வளோ நாள் இருக்குதுங்க? 7 நாளா? 2 வாரத்துக்கு எவ்வளோ நாள்? 14 நாளா? 3 வாரத்துக்கு 21 நாள் இருக்குமா? 21 இன்ட்டு 55 ரெண்டையும் மல்டிப்ளேஷன் பண்ணி போட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு. நீங்கள் பெருக்கி என்ன ஆன்சர் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் கொஞ்சம் நம்மளோட கமெண்ட்டுக்கு அப்படி இப்படின்னு ரிப்ளை பண்ணிங்கன்னா தான் எனக்கு அடுத்த டைம் ப்ரீவியஸ் கொஷின் போடும்போது கொஞ்சம் ஒரு மோட்டிவேஷனலாக இருக்குது. கண்டிப்பாக மறக்காமல் இந்த கொஷினுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, எத்தனை பேர் கரெக்டாக கமெண்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்து எல்லாத்துக்கும் நான் ஹார்ட் போடுறேன், பார்க்கலாம். அடுத்த கொஷின் பாருங்கள். 7733 என்ற எண்ணிற்கும் முந்தைய எண்ணிற்கும் பிந்தைய எண்ணிற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? இதுக்கு முந்தைய எண் என்ன? 7736. இதுக்கு பிந்தைய நம்பர் என்ன? 7738. இந்த ரெண்டு நம்பருக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 2 பார்த்தாவே தெரியுதுல. பேசிக்கான கொஷின். இது மாதிரி பேசிக்கான கொஷின் தான் இருக்குது. ஒரே ஒரு கொஷின், ஒரே எக்ஸாமினர் கொஷின் பேப்பரில் மட்டும்தான் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கொஷின் டிஎன்பிஎஸ்சி அளவுக்கு கேட்டிருந்தாங்க. மித்த எல்லா கொஷினுமே இதே மாதிரி பேசிக்காக தான் இருந்துச்சு. நாளைக்கான வீடியோவில் உங்களுக்கு அந்த கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொன்னேன் ஒரே ஒரு கொஷின் பேப்பர், அதை சால்வ் பண்ணி காட்டுறோம். அதுவும் இல்லாமல் இன்னொரு 2-3 செட் ஆஃப் கொஷின் பேப்பர் நம்ம வச்சிருக்கோம், எல்லாத்தையும் சால்வ் பண்ணி காட்ட போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you for love and support. இதே போல் லவ் அண்ட் சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கடைசி வரைக்கும் கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீ சயின்ஸ் வீடியோ இன்னைக்கு அப்லோட் பண்ணிடுவோம். முடிஞ்ச அளவுக்கு அந்த சயின்ஸ் மட்டும் பார்த்துட்டு போங்க. அந்த சயின்ஸ் தவிர வேற எந்த கொஷினும் வர சான்ஸ் இல்லை, அதை பார்த்துக்கோங்க. மேக்ஸ் ப்ரீவியஸ் கொஷின் நான் சால்வ் பண்ணிட்டேன். அடுத்து இன்னொரு 5 டாபிக் எப்படி அப்ரோச் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு ஃபார்மேட் மாதிரி நான் நாளைக்கு இல்லை நாளைக்கு கொடுத்துருவேங்க. நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. அதை பார்த்துட்டு போனீங்கன்னா வேலை முடிஞ்சுதுங்க.